அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பார்ந்த சோத்திரங்கள். இன்றைய தலைப்பு கண்டேன் என் கண் குளிர ரெண்டாம் பாகம். முதலில் ஏசப்பாவை சொப்பனத்தில் கண்டதை சொன்னேன். இன்று பேதுரு ஐயாவை பார்த்ததை சொல்லுகிறேன். நான் மேகத்தில் உட்கார்ந்து செல்வது போல் இருந்தது. திடீர்னு ஒரு விதமான சவுண்டு, பான்னு ஒரு சவுண்டு. என்ன என்று அந்த மேகத்தில் இருந்தவாறு கீழே எட்டி பார்த்தேன். என்னை யாரோ என் கையை பிடித்து இழுத்தார்கள். நான் திரும்பி பார்த்தேன். அவரும் மேகத்தில் இருந்தார். யார் நீங்க என்று கேட்டேன். அவர் நான் தான் பேதுரு என்றார். நீங்க அந்த ஏசப்பாவுடைய சீசரில் ஒருவரான பேதுருவா என்றேன். ஆமாம் என்றார். நான் ஆச்சரியமாக பார்த்தேன். அவர் உருவம் மெல்லிய தோற்றம் போல் இருந்தது. மா நிறம்தான், முகம் மெல்லிய அழகு கொண்ட முகம். தலையில் டோப்பா கட்டியிருந்தார். அங்கி அணிந்திருந்தார். நல்லா அன்போடு பேசினார். மறுபடியும் பான்னு ஒரு சவுண்டு. அந்த சவுண்டு கேட்டதும் அது என்ன என்று எட்டி பார்க்க மறுபடியும் கீழே பார்க்க முயன்றேன். அப்பொழுது வேண்டாமா, எட்டி பார்க்காதே என்றார். ஏன் என்றேன். ஏசப்பா பூமியை கோபமாக சுற்றி வருகிறார் என்றார். ஐ, ஏசப்பாவா, நான் அவரை பார்க்கணும் என்று வேகமாக எட்டி பார்த்தேன். அவர் பிளேட் பறப்பது போல் பறந்து சென்றார். நான் ஏசப்பாவை பார்த்ததும் ஏசப்பாவும் என்னை பார்த்தார். ஆனால் நிற்கவில்லை, பறந்து சென்று கொண்டே இருந்தார். பேதுரு ஐயா, நான் தான் பார்க்காதே என்று சொன்னேனே, ஏன் பார்த்தாய் என்றார். நான் ஏசப்பாவை பார்க்கணும் போல ஆசையா இருந்தது, பார்த்தேன் என்றேன். இவ்வளவுதான் சொப்பனம். இதற்கு பிறகு கலைந்து விட்டது. ஏன் இந்த சொப்பனம் வந்தது? இதை நான் நினைத்து பார்த்தால் சிறு பிள்ளை போல் இருக்கு. ஆனால் இதன் அர்த்தம் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். நன்றி.